எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மன மகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க நம்ம சிந்தனை பெட்டகத்துல காவு வாங்கும் சாபம் கதையினுடைய மூன்றாவது பாகத்தை பார்க்கலாம். தங்கச்சி அந்த கேள்வியை கேட்ட உடனே வசந்தி ஒரு முறை தங்கச்சியை பார்த்துட்டு, கம்மு நில்லு, சத்தம் போட்டு பேசாத, சத்தம் போட்டு பேசாதேன்னா சும்மா நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன், இந்த ஊருக்குள்ள என்னென்னமோ அநியாயம் நடக்குது. நானும் எங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் போட்டுமான்னு எல்லாம் கேட்டு வந்து தங்குனா இந்த ஊரே மர்மமா இருக்குது. என்னன்னு கேட்டாலும் சொல்லவும் மாட்டேங்கிற. ஆர் அந்த கிழவி, ஏன் இப்படி நடக்குது, என்ன காரணம்? ஐயோ நீ வேற ஏண்டி இப்படி பண்ணற? வசந்தி வேகமா சாந்தியோட கையை இழுத்துக்கிட்டு வீட்டுக்கு போறாங்க. வேகமா வீட்டுக்குள்ள போய் உள்ள போய் அவங்கள நிக்க வச்சு, அங்க ஏன் கத்துற, யாராவது காதுல விழுந்தா பெரிய பிரச்சனையாயிரு, ஆம்பளை காதுல விழுந்தாலும் சரி பொம்பளை காதுல விழுந்தாலும் சரி உண்டுலேன்னு பண்ணிருவாங்க. ஏய் அந்த அளவுக்கு அப்படி என்னதான் நடக்குது, ஏதாவது ஒண்ணு சொல்லு. புள்ள குட்டியெல்லாம் ஊர்ல விட்டுட்டு உங்க ஊருக்கு வந்து இந்த மர்மத்துக்குள்ள மாட்டித்தான் நான் வந்தேனா? அப்பயே அவங்க அப்பா சொன்னாரு, அந்த ஊருக்கு நீ போகாத அப்படின்னு. பிள்ளைகளை தாட்டும் போது கூட உனக்கா சண்டை கட்டிட்டு வந்தேன் நான் எங்க திருவிழாவுக்கு. இப்பதான் தெரியுது ஏன் எங்க வீட்டுக்காரர் அனுப்பல அப்படின்னு. சொல்லு என்னன்னு சொல்லற கேளு. வசந்தி அப்படியே செவுத்துல சாஞ்சு உட்கார, வசந்திக்கு எதுக்குல அப்படியே சாந்தி சமன்கால் போட்டு உட்காந்துக்கிறாங்க. இங்க பாரு, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊருக்கு கூத்து கட்டுறதுக்காக ஒரு கும்பல் வந்துச்சு. கொஞ்சம் வருஷம்னா எத்தனை வருஷம்? எத்தனை வருஷம்லாம் தெரியாது, ஆனா ஒரு கும்பல் வந்துச்சு. நடேசன்கிற கூத்து கூட்டத்துல இருந்து நிறைய பேர் இந்த ஊருக்கு கூத்து கட்டுறதுக்காக வந்தாங்க. நடேசன்னு பேர் தெரியுது, எத்தனை வருஷம்னு உனக்கு தெரியலையா? ஸோ அப்பா, கிழவிக்கு எப்படியும் வயசு ஐம்பது இருக்கு. கிழவி பதினஞ்சு வயசுல இங்க வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சுப்பாரு. அப்போ முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுதான் அந்த நடேச கூத்து கூட்டமா? ஆமா, நடேசன் கூத்து பற்றையிலிருந்து நிறைய பேர் இந்த ஊருக்கு கூத்து கட்டுறதுக்காக வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் உனக்கு யாரு சொன்னது? எங்க மாமியார் சொன்னாங்க. உனக்கு இந்த ஊர்ல நடக்கிறதுக்கான காரணம் தெரியணுமா, இல்ல தேவையில்லாத கேள்வி வேணுமா? இல்ல இல்ல சொல்லு. அப்படி நடேசன் கூத்துப்பற்றையிலேருந்து நிறைய பேர், கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேர் இந்த ஊருக்கு கூத்து கட்டுறதுக்காக வந்தாங்க. கூத்து கட்டுறது அப்படின்னா கொஞ்ச நாள்ல போக மாட்டாங்க, மாச கணக்குல தங்குவாங்க. அப்படி கூத்து கட்ட வந்தவங்கள யாரும் யாருக்கும் எந்த விதமான உறவும் கிடையாது. எல்லாரும் அப்பப்போ வந்து சேர்ந்தவங்க. கொஞ்சம் பேர் வேணா அம்மா அப்பாவா இருக்கலாம், இல்ல குடும்பம் ஒரு ரெண்டு மூணு குடும்பம் இருக்கலாம். மற்றபடி தனியா இருந்தவங்க தான் அதுல அதிகம். அதுல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு தான் இப்போ இங்க இருக்கக்கூடிய கிழவி. அதுக்கப்போ பதினஞ்சு வயசு. ரெண்டு மூணு மாட்டு வண்டியில எல்லா உடைமைகளோட கிட்டத்தட்ட இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பேர்த்துக்கு பக்கமா அந்த ஊருக்கு கூத்தாடுறதுக்காக வராங்க. ஊர் பெரியவங்கன்னு ரெண்டு மூணு பேர் அவங்கள வர வச்சு ஊருக்கு பக்கமா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அவங்கள தங்க வைக்கிறாங்க.
சாயங்காலம் ஆச்சு அப்படின்னா கூத்தாடணும். எத்தனை மாசத்துக்கு அப்படிங்கிறது ஊர் மக்கள் வந்து பார்க்கறத பொறுத்து தான். மக்களுக்கு எப்பெல்லாம் போர் அடிச்சிருச்சோ அப்ப அவங்க வேற ஊருக்கு மாறி போயிருவாங்க. இதான் வழக்கமா நடந்துட்டு இருந்துச்சு. அப்படி அந்த கூத்துக்கட்டல இருக்கக்கூடிய பொண்ணு தான் பரமு. சிட்டா சுத்தி எல்லா பக்கமும் வேலை செய்யறவ. பரமுவோட சுறுசுறுப்பை பார்த்து நிறைய பேர்த்துக்கு ஆச்சரியமா கூட இருந்துச்சு. பரமுக்கு அம்மா அப்பான்னு யாரும் கிடையாது. எப்படி இந்த நடேச கூத்துப்பட்டையில வந்து சேர்ந்தானோ அவளுக்கு தெரியாது. கிட்டத்தட்ட ஏழு வயசு இருக்கும் போதுல இருந்து கம்பி மேல ஏறுறது, கூத்துல முக்கியமான வேஷங்கள் போடுறதுன்னு பண்ணிக்கிட்டு இருந்தா. இப்போ பெரிய மனுஷியாகி ரெண்டு வருஷம் ஆகுது. பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருப்பா. மூக்கும் முழியுமா லட்சணமான்னு யாராவது சொன்னாங்கன்னா டக்குன்னு பரமுவோட ஞாபகம் வர அளவுக்கு அவ்வளவு அழகு. அப்படி கூத்துக்கட்ட வந்தவங்க தான் பரமு. அதாவது இங்க இருக்கக்கூடிய அந்த கால் சங்கிலி போட்டு கட்டப்பட்டிருக்கக்கூடிய கிழவி. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் வரைக்கும் கூத்து கட்டுனாங்க. பரமுவும் நல்லா தான் இருந்தா. அப்படி இப்படின்னு ஓடி ஆடிட்டு இருந்தா. கூத்து போக போக நிறைய பேர் வரத ஆரம்பிச்சாங்களே தவிர யாரும் கம்மியாகவே இல்லை. ஊர் பெரியவருமே இன்னும் கொஞ்ச நாள் போடுங்க, இன்னும் கொஞ்ச நாள் போடுங்கன்னு இருக்க வச்சுட்டாரு. அப்படி கிட்டத்தட்ட எட்டு மாசத்துக்கு பக்கமா பள்ளப்பட்டி, அதாவது இதே ஊர்ல கூத்து போட்டிருந்தாங்க. அப்போ ஒரு நாள் கூத்தாடிட்டு இருக்கக்கூடிய பரம மயங்கி கீழே விழுந்துட்டா. கீழே விழுந்த உடனே அங்க இருக்கிற கிழவிகள்லாம் தொட்டு பார்த்ததுல பரம மாசமா இருக்கிறான்னு தெரிய வந்துச்சு. ஊர் பெரியவர் கூத்தாடுறவங்களை பார்த்து, என்னப்பா மாசமா இருக்கக்கூடிய பிள்ளை இப்படி ஆட வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே அங்க இருக்கிற எல்லாருக்கும் பெரிய அதிர்ச்சி. ஏன்னா பரமுக்கு வயசு பதினஞ்சு தான். அவ எப்படி கல்யாணமும் ஆகல, மாசமா இருப்பா. கூத்துல இருக்கிற எல்லாரையும் கூத்துப்பட்டை நடத்துற நடேச திரும்பி திரும்பி பார்த்தாரு. யாரும் எந்த பதிலும் சொல்லல. அப்பதான் தலைவர், என்னப்பா பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? ஐயா அது வந்து என்னன்னு சொல்லுங்க, கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? இல்லைங்க ஐயா, இன்னும் ஆகல. என்னது கல்யாணம் ஆகலையா? சரி, இது உங்க பொழப்பு என்னமோ ஆச்சு, இனிமேல் இங்க கூத்து போடணுமா போடக்கூடாதான்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள இருக்கிற மற்றவங்க கிட்டலாம் கேட்டுட்டு சொல்றோம். நீங்க எதுக்குமே மூட்டை முடிச்செல்லாம் கட்டி வைங்க. அவர் கோவமா சொல்லிட்டு போக கூத்து கட்டுன நடேசனுக்கு அப்படி ஒரு கோவம். அன்னைக்கு ராத்திரி அவங்க எல்லாம் கூடாரம் போட்டு தங்கியிருக்கக்கூடிய இடத்துல எல்லாரும் உட்காந்துருக்க கையை பிசைஞ்சுக்கிட்டு கண்ணுல தார் தாரையா தண்ணியோ நின்றுட்டு இருக்கிறா பரமு. என்ன பரமு, என்ன இதெல்லாம்? ஐயா அது வந்து ஆறு காரணம்னு சொல்றியா இல்லையா? ஐயா அது வந்து அது வந்துங்கிற வார்த்தையுமே கண்ணுல கண்ணீரும் தவிர அரை மணி நேரத்துக்கு மேல எதுவுமே வரல. கையில பெரிய பெரம்பெடுத்து பரமுவோட காலு கீழே நாலு அடி அடிச்சவரு வயசு பதினஞ்சு, ஆயப்ப இல்லைன்னு சொல்லிட்டு இத்தனை காலமா உன்னை வளர்த்துனதுக்கு என்னை இப்படி அசிங்கப்படுத்திட்ட. தலைவர் என்ன பேசிட்டு போறாரு தெரியுமா? இந்த ஊர்ல தான் நம்ம அதிகப்படியா எட்டு மாசத்துக்கு பக்கமா கூத்து கட்டி இருக்கிறோம். காசு ஊருப்பட்ட காசு வருது. இங்க வாரு, நம்ம கூத்துல இருக்கிறவனா இருந்துச்சுன்னா காட்டி கொடு. தலைவர் முன்னாடியே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். நீ இங்கேயே எங்க கூடயே எப்பவும் போல சந்தோஷமா இருக்கலாம். அதுவும் இல்லையா கூத்து பார்க்க வந்து யாராவதா இருந்துச்சுனாலும் சொல்லு, பேசி முடிவெடுத்துக்கலாம். எதுவுமே பேசாம பரம அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்கிறா. அடுத்த நாள் காலையில அந்த ஊர் தலைவர் அதே இடத்துக்கு வந்து அவங்க இடத்துல நடேசனை பார்த்து, என்னய்யா கேட்டீங்களா, யாருன்னு தெரிஞ்சிச்சா? இல்லைங்க ஐயா, புள்ள எதுவும் சொல்லல. இல்லப்பா இது சரிப்பட்டு வராது, நீங்க இன்னைக்கு சாயங்காலம் ஆகிறதுக்குள்ள ஆறு காரணங்கிறத சொல்லிருங்க. உங்க ஆளுக்கு தானே எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்க ஆளுக்குனாலுமே யாரு என்னன்னு பார்த்து நாங்க பண்ணிடுறோம். நீங்க இதை ஒரு முடிவு எடுத்தாகணும். ஐயா அந்த புள்ள இப்படி இருக்கிறதுனால எங்க கூத்த நீங்க ஏங்கய்யா வேண்டான்னு சொல்லணும்? அது சரிதான், கூத்துக்கு நீ தானே அந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்த, வந்த இடத்துல இப்படி வயிற்று நப்பிட்டுக்கு வந்திருக்கிறா. அப்படி இருக்கும் பொழுது எப்படி நாங்க முடியும்? உங்க ஆட்கள் தான்னா அது உங்களோட போயிடும். இல்லை இது எங்க ஊரை சேர்ந்ததா இருந்தா அதுக்கு நாங்க பார்க்கணும் இல்ல, அதனால தான் கேட்குது. என்ன முடிவுன்னு சாயங்காலம் நாலு மணிக்கு பஞ்சாயத்து வச்சிருக்கிறோம், வந்து பேசிட்டு போங்க. நாலு மணியும் வருது. ஊர் திரண்டிருக்க ஒரு புற கூத்து கட்டுற எல்லாருமே நின்றுக்கிட்டு கையை கட்டி நிற்க பரம எதுவுமே பேசாம அமைதியா நின்றுட்டு இருக்கிறா. கூட்டத்துல ரெண்டு மூணு ஆம்பளைங்க, இங்க வாருங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, எவன் கூடயும் இதை பண்ணிக்கிட்டு வயிற்று நப்பிட்டு வந்து நிக்கிறவெல்லாம் ஊர்ல கூத்தாட முடியாது, இதெல்லாம் சாமி தங்கி இருக்கக்கூடிய இடம், இப்படி ஏனாதானு தெரியாதவங்க எல்லாம் கண்ட இடத்துல போய் இது பண்ணிட்டு வந்தெல்லாம் இங்க பண்ணக்கூடாது, அதனால கூத்து வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், எல்லாம் கிளம்பி போங்க. நடேசன் உடனே எந்திரிச்சு கையால பரமுவை போட்டு அடி அடி நடிக்கிறாரு. வாயை திறந்து சொல்லு, நம்ம கூத்துப்பட்டறை சேர்ந்தவங்கன்னா சொல்லு, நாம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், இல்ல இந்த ஊரை சேர்ந்தவங்களா இருந்தாலும் பரவாயில்ல சொல்லு, நாம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் சொல்லு சொல்லுன்னு அடிச்சுமே பரமு எதுவுமே சொல்லல. கடைசியில நடேசன் கையெடுத்து தலைவரை பார்த்து கும்பிட்டு, ஐயா நாங்க கூத்துப்பட்டறைய இன்னையோட நிறுத்திக்கிறோங்க, நாங்க வேற ஊருக்கு போய்க்கிறோங்க, எங்களைய மன்னிச்சிருங்க சொல்லிட்டு நடேசன் அங்க இருக்கிற ஆட்களை எல்லாம் பார்த்து, வாங்க நம்ம அடுத்த ஊருக்கு போலாம், நம்ம பொழப்புல இப்படி ஒரு மண்ணு வந்து உழுகுன்னு யாரும் நினைச்சு கூட பார்க்கல. அழுதுகிட்டே நடேசன் அங்க இருக்கிற எல்லாரையும் கூட்டிட்டு போறாரு. எல்லாத்தையும் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு கிளம்பலாம் அப்படிங்கும் பொழுது பரமுவை பார்த்து, நீ இனிமேல் எங்க கூட வர வேண்டாம் பரமு. ஐயா நான் எங்க போவேன்? எங்கேயோ போ, நம்ம கூடத்துல இருக்கிறவன் தான் காரணம்னு சொல்லியிருந்தீன்னா இந்நேரம் கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருப்பேன். இவ்வளவு நேரம் நீ வாயை திறக்கலினா ஆள் யாரு என்னன்னு உனக்கு நல்லாவே தெரியும், தெரிஞ்சிருந்து நீ சொல்ல மாட்டேங்கிற. அதனால நீ இனிமேல் இந்த கூத்துப்பட்டறைக்கு வேண்டாம். வயிற்றுல புள்ளையை சுமந்துக்கிட்டு உன்னால ஒன்றும் பண்ண முடியாது. நான் எங்கெங்க ஐயா போவேன்? ஏழு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணனியோ அதே மாதிரி பண்ணு. நீ இனிமேல் எங்க கூத்துப்பட்டறைக்கு வேண்டாம். இருக்கிற மாட்டு வண்டியில எல்லாம் எல்லாரும் போக பின்னாடி கொஞ்ச தூரம் முடிஞ்ச அளவுக்கு நடக்கிறா பரமு. ஆனா அவங்க எல்லாருமே ஒருத்தர் கூட கண்டுக்காம போயிடுறாங்க. நடேசன் ஒரே பிடியா மனசுக்குள்ள ஏதோ ஒரு கோவத்துல பரமு வேண்டான்ட்டு போறாங்க. இருக்கிற ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு பரம மேல கொஞ்சம் இது இருந்தாலுமே அவங்க எல்லாரும் வயிற்று பொழப்புக்காக நடேசா பின்னாடி போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறாங்க. வயிற்றுல மூணு மாசம் கருவு வச்சுக்கிட்டு நடக்கவும் முடியாம ஓடவும் முடியாம மாட்டு வண்டி பின்னாடி கொஞ்சம் தூரம் போய் அங்கேயே மயக்கம் போட்டு கீழேயும் விழுந்துடுறா. கண்ணை முழிச்சு பார்க்கும் பொழுது அவ அங்கேயே தான் கிடக்குறா. பக்கத்துல பை ரெண்டு கிடக்குது, அது அவளோட பொருள் தான். எந்திரிச்சு உட்காந்து பையுக்குள்ள இருக்கக்கூடிய ஏதோ ஒரு குடுவை எடுத்து தண்ணியை குடிச்சிட்டு மறுபடியும் மூடி அதுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ரெண்டு பை எடுத்துக்கிட்டு எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம நின்றுட்டு இருக்கிறா. கடைசியில வேற வழி இல்லாம அவ ஊருக்குள்ள போகணும்னு முடிவு பண்ணி ஊர் எல்லையில இருக்கக்கூடிய கிணத்துக்கு பக்கமா போய் நிக்கிறா. கிணத்துல தண்ணி இறைச்சு மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே கிணத்து மேட்டுல கொஞ்ச நேரம் உட்காந்துடுறா. அந்த வழியா வெளியில போயிட்டு வரவங்க நாலஞ்சு பேரு பரம உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்னம்மா இங்க உட்காந்துட்டு இருக்கிற, உங்களதான் ஊர் விட்டு போக சொல்லியாச்சே, அப்புறம் என்ன? ஐயா எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, நான் எங்க போறதுன்னு தெரியாம இருக்கிறேன், உங்களை எல்லாம் கையெடுத்து கும்பிடுறேன், நான் இங்கேயே தங்கிக்கிறேன், என்னை தயவு செஞ்சு எதுவும் பண்ணாதீங்க. இதோ அங்க இருக்குல்ல மாரியாத்தா கோயில், அந்த கோயிலில் ஒரு ஓரமாக நான் கடந்துக்கிறேன், உங்களை கெஞ்சி கேட்குறேன், என்னை எதுவும் செய்யாதீங்க ஐயா. வந்த ஆட்கள் அங்கிருந்து மறுபடியும் ஊருக்குள்ள போய் ஊரு முழுக்க பரவ ஊர் மக்களே திரண்டு வர்றாங்க. எந்திரி, எந்திரிச்சு முதல்ல வெளியில போ. இப்படி கத்தல் கூச்சலோட இருக்க பெரியவர் வந்து, என்னப்பா? ஐயா இந்த பிள்ளை இங்க விட்டுட்டு போயிட்டாங்க, நாம என்ன பண்ண முடியும், ஊருக்குள்ள கண்ட கலசுல சேர்த்த முடியுமா? அப்படி பேசாதீங்க, வந்தவங்க ஆதரவு இல்லாம போயிட்டாங்க, வயிற்றுல புள்ளத்தாச்சி புள்ள என்ன பண்ணுவா, அதுக்காக என்னங்க ஐயா சொல்லுறீங்க? அந்த பிள்ளை கேட்குற மாதிரி கோயில்ல ஒரு ஓரமா இருந்துட்டு போட்டும், ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சோறு போடுங்க, அது வாழ்ந்துட்டு போகட்டும். அப்படியும் இல்லையா யாருக்காவது வீட்டு வேலைக்கு வேணும்னா அந்த பிள்ளைய சேர்த்திக்குங்க. வயிற்றுல பிள்ளைய நிரப்பிட்டு வந்திருக்கிறா, அவளை வீட்டுக்கு வேலைக்கு சேர்த்து அவளுக்கு சேர்த்து நாம தானே வேலை பார்க்கணும். அது மட்டுமா, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா அவளுக்கு பிரசவம், பிரசவம் யாரு பாக்குறது, யாரு குழந்தைய பாக்குறது, அதெல்லாம் முடியாதுங்க. இங்க பாருங்க, இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே என் மேல மரியாதை வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நான் ஒரு பெரிய மனுஷனா சொல்றேன், அந்த பிள்ளை யாராவது ஆதரிக்கிறதா இருந்தா வீட்டு வேலைக்கு வச்சுக்கிறதா இருந்தா வச்சுக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா கோயில்ல ஒரு ஓரமா இருக்கட்டும், அந்த புள்ள வாட்டுக்கு இருக்கட்டும், யாராவது முடிஞ்சா சோறு ஓடுங்க, இல்ல அது ஏதாவது கொஞ்ச நாள் கழிம்பிச்சு வேலை செஞ்சு அதோட பொழப்ப பார்த்துக்கிட்டோம். என்ன சொல்லுறீங்க? எல்லாரும் அதுக்கப்புறம் அவர் பேச்சை மதிக்கிறதுனால அமைதியா இருந்துக்கிட்டாங்க. அந்த கோயில் முன்னாடி இருக்கக்கூடிய இடத்துல குளிரோ பனியோ வெயிலோ அப்ப இருந்தே உடம்பு தாங்கி தாங்கி அந்த இடத்துல தங்க ஆரம்பிச்சிட்டா பரமு. கிணத்துல குளிச்சுக்கிட்டு அங்கேயே வாழ்ந்துகிட்டு இருப்பா. ஏதாவது ஒரு நாள் ஒரு இடத்துக்கு போய் வேலை கேட்டா கிடைச்சிச்சுன்னா செய்வா, இல்லைன்னா தாங்கிட்ட இருக்கக்கூடிய தட்டு எடுத்துக்கிட்டு போய் வீட்டில் யாராவது வீட்டில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு வாழ்க்கையை நடத்திட்டு இருப்பா. இப்படிதான் அவளோட வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஏழு மாதம் ஓடி போய் குழந்தையும் பிறந்துச்சு. தானாவே சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே வந்த வழியில குழந்தைய பெத்து தானாவே எடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்க அந்த வழியா பெரியவரோட பொண்டாட்டி வர, பெரியவர் பொண்டாட்டி மாட்டு வண்டியிலேருந்து இறங்கி ஒடியாந்து பரமு இப்படி இருக்கிறத பார்த்துட்டு வைத்தியக்கார அம்மாவுக்கு சொல்லிவிட அவங்க வந்து பரமுவோட வைத்தியெல்லாம் சுத்தப்படுத்தி கொடுத்துட்டு போனாங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா இப்படி இருக்க முடியாது, இத்தனை காலத்துக்குமே பரமுதான் வெயில்லையும் மழையிலையும் கடந்தானா குழந்தை ஏன் கடக்கணும்னு சொல்லிட்டு பெரியவரோட மனைவி தான் ரொம்ப பேசி பெரியவர்கிட்ட சின்னதா ஒரு ஆள் மட்டும் படுக்கிற மாதிரி கோயிலுக்கு பக்கத்துலயே ஒரு குடிசைய ஒரு வாரத்துல கட்டி கொடுத்தாங்க. நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. பிறந்த அந்த பையனுக்கு ஒரு எட்டு வயசு இருக்கிற வரைக்கும் கிடைக்கிற வேலையை பார்க்கவும் பையனை முடிஞ்ச அளவுக்கு பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கவும்னு எல்லாமே தான் பண்ணிட்டு இருந்தா. பையனுக்கு எட்டு வயசு ஆகும் பொழுது ஒரு நாள் பரமு ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது மறுபடியுமே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. விழுந்தவளோட நாடி பிடிச்சி பார்க்க மாசமா இருந்தா. ஊரு சனமே சேர்ந்து எக்கச்சக்கமான வார்த்தைகளை திட்டுனாங்க. அவ எவ்வளவோ கையெடுத்து கும்பிட்டா. ஊரை அழிக்கிறதுக்காக வந்தவளே, இங்க வந்து உன் வேலையை காட்டுறியா? மொத குழந்தையே யாருன்னு தெரியல, இப்ப ரெண்டாவது குழந்தை எவனுதடி? குடிசுக்குள்ள நீ விடாம யாராவது வருவாங்களான்னு ஏக்கத்தக்கமான வார்த்தைகள், நாகரிகமே இல்லாத வந்த வார்த்தைகளை தாங்கிக்கிட்டு எல்லாருடைய கால்லயும் விழுந்து விழுந்து கும்பிட்டா. ஆனா அதுக்கு பலன் வார்த்தைகளா இருந்தது அடியா விழுக ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ பொழைச்சு போன்னு சொல்லிட்டு வேலை கொடுத்தா வந்து இந்த வேலை பண்ணிட்டு இருக்கிறியா, ஊரை விட்டு வெளியில போ முதல்லன்னு சொல்லிட்டு அவளை அடிச்சும் வெளில அனுப்பிட்டாங்க. பையனோட அழுதுகிட்டு அந்த குடிசைக்கு வந்து உட்கார்றா. அதுக்கப்புறமா ஒரு அஞ்சாறு மாசம் அவளுக்கு எந்த வேலையும் கிடையாது. பையன்தான் தட்டெடுத்துக்கிட்டு சாப்பாடு வாங்க போவான். சின்ன பையனா இருக்கானேன்னு சொல்லிட்டு சாப்பாடு போடுவாங்க. அதை கொண்டாந்து பரமுக்கு கொடுத்து ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க. ஆறு மாசமா இருக்கும் பொழுது ஒரு முறை பஞ்சாயத்து கூட்டப்படுது. பஞ்சாயத்துல ஊர் மக்கள் நிக்க அந்த பையனும் பரமும் தலை குனிஞ்சு கை கட்டி அங்க நின்னுட்டு இருக்கிறாங்க. தலைவர் பேச ஆரம்பிக்கிறாரு. இங்க பாருமா, ஏதோ முதல்ல புள்ளத்தாச்சியே வந்தேன்னு உனக்கு ஆதரவு கொடுத்தோம். எங்க சம்சாரம் கேட்டுச்சுங்கிறதுக்காக உன் பையன் பிறந்தோடனே ஒரு குடிசை கட்டி கொடுத்தோம். ரெண்டாவது முறை இப்படி வயிற்றுல பிள்ளை வாங்கிட்டு வந்திருக்கிற, அதுக்கு காரணம் யாருன்னு உனக்கு நல்லாவே தெரியும். சொல்லம்மா, உனக்கு என்ன நியாயம்னாலும் நான் வாங்கி தரேன். இந்த ஊர்ல இருந்து யாரா இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு எல்லா நியாயத்தையும் நான் வாங்கி தரேன். மொத குழந்தைக்கான காரணம் என்ன ஏதுங்கிறது நாங்க விட்டுறோம். இப்ப ரெண்டாவது முறை இப்படி பண்ணிட்டு வந்திருக்கிறியே, இதே மாதிரி பண்ணா நியாயமா இருக்குமா? ஊரு பொம்பளைகள்லாம் வேற வழியில பயப்படுறாங்க. உனக்கு என்ன வழி நல்லாவே தெரியும். இப்படி ஒவ்வொரு முறையும் வந்து நின்னேன்னா ஊர் என்னதான் பண்ணும், நீயே சொல்லு. கூட்டத்தில் இருக்கிற பெண்கள் எல்லாம் பரமு அசிங்க அசிங்கமா பேச பரமு கண்கள்ல கண்ணீர் மட்டும்தான். கீழே நின்றுக்கூடிய பரமுவோட பையன் பரமுவோட கையை பிடிச்சு, அம்மா ஐயா என்னமோ கேக்குறாங்கல்ல, சொல்லிருமா, சொல்லிட்டா உன்னை என்னையும் அடிக்க மாட்டாங்கல்ல, எனக்கு அடிச்சா ரொம்ப வலிக்குதுமா, கல்லெல்லாம் கொண்டு அடிக்கிறாங்க. நீ உண்மையை சொன்னா நிறைய சோறு போடுறன்னு வேற சொல்லியிருக்கிறாங்க, என்னன்னு சொல்லிருமா. பையன் சொன்னதை கேட்டுட்டு பையனை கட்டி பிடிச்சு கதறி அழுகிறா. கண்ணை தொடச்சிக்கிட்டு பரமு எதுவுமே பேசாம தான் நிக்கிறாங்க. ரொம்ப நேரமா கேட்டுமே வாய் திறக்காத பரமுவை பார்த்து தலைவருக்கே கோவம் வர எந்திரிச்சவரு, பொழுது சாஞ்சுக்கிட்டு இருக்குது கண்ணு, நீ பதில் சொன்னாதான் விடை கிடைக்கும். உனக்கு இன்னும் மூணு நாள் தரோம். மூணு நாளுக்குள்ள யாரு என்ன எவருன்னு நீ எங்கிட்ட கூட வந்து சொல்ல வேண்டாம். வீட்டுல ஆத்தா இருக்கிறல்ல, ஆத்தா கிட்ட வந்து சொல்லிடு, அப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்குவோம். எல்லாரும் போங்க, அவங்க அவங்களுக்கு வேலை இருக்கு. அந்த புள்ள யோசிச்சு கடைசியில வந்து எங்கிட்டயோ இல்லை ஆத்தா கிட்டயோ சொல்லு, நாம பார்த்துக்கலாம். அவர் சொன்னதுக்கு அப்புறமா பரமு அங்கேயே நின்றுட்டு இருக்க ஊர் சனம் மட்டும் அங்கிருந்து களையிறாங்க. களைஞ்சு போறதுக்குள்ள எக்கச்சக்கமான திட்டு. ஒருவேளை பரமு அந்த இடத்துல பேசாம இருந்ததுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமா ஆயிருமோ என்னமோன்னு தெரியல. அன்னைக்கு நைட்டே ஒரு பெரிய விஷயம் நடந்துருச்சு. அந்த கூட்டத்திலேயே ஒருவேளை பரமு உண்மையை சொல்லியிருந்தானா இந்நேரம் நிறைய அசம்பாவிதங்களை தடுத்திருந்திருக்கலாம். அவ பேசாம இருந்தது பெரிய பிரச்சனைகளுக்கு வழிவகுக்க ஆரம்பிச்சிருச்சு. வசந்தி, எவ்வளவு வசந்தி வசந்தி எட்டி பார்க்க வெளியில ஒருத்தங்க நின்னுட்டு இருக்கிறாங்க. என்னக்கா? மாமா நின்னுட்டு இருக்குது, நீ வரலையா? ஏக்கா? ஏவா? பெரிய ஐயனோட பையனுங்கெல்லாம் ஊர்ல இருந்து வந்துட்டாங்க, பங்காளி சீர் பண்றதுக்காக எல்லாம் நின்னுட்டு இருக்கிறாங்க. மாமா அங்க உன்னை தேடிட்டு இருக்குது, நீ என்ன இங்க பண்ணிட்டு இருக்கிற? ஐயையோ, என்கிட்ட மாமா கூப்பிடவே இல்லை. அது சரி, சொந்த பங்காளி வீட்டுல இலை விழுந்து கிடக்குது, நீயும் உன் தங்கச்சி வந்து வீட்டுக்குள்ள வந்துகிட்டு இருக்கிறீங்க, வா முதல்ல. வசந்தி வேகமா எந்திரிக்க, ஏக்கா என்னக்கா அதுக்கப்புறம் என்னாச்சு? பரமுக்கு என்ன நடந்துச்சு? கிளவியா இப்படி ஆச்சு? ஊருக்கே இப்படி நடக்குது? ஏதாவது சொல்லுக்கா, அந்த பையன் எங்க போன? அடி போடி, உங்க மாமா அங்க நின்னுகிட்டு இருக்கிறாரு, பங்காளி சீரை பண்ணிட்டு வந்து சொல்ற, சீக்கிரம் ஓடியா. பையன் வேற அவரு ஓடு இருக்கிற பையனை போய் கூப்பிடலன்னா இன்னும் எச்சா பேசுவாரு, சீக்கிரம் வா. வசந்திக்கு அங்கிருந்து ஓட்டமும் நடையுமா போறாங்க. கணவர் அங்க ஏற்கனவே இறந்து போனவருக்கு பண்ண வேண்டியெல்லாம் பண்றதுக்கு வந்திருக்க, தெரியாம வீட்டுக்குள்ள உட்காந்து தங்கச்சி கிட்ட பேசிட்டோமேன்னு நடை ஓட்டமா பெரிய வீட்டை நோக்கி போக, சாந்தி மட்டும் என்ன ஆயிருக்கு பரமுக்கு, அந்த பையன் என்னதான் ஆயிருப்பாங்கிற கேள்விக்குறியோட உடல் மட்டும்தான் அந்த வீட்டை நோக்கி போகுதே தவிர ஞாபகம் எல்லாமே பரமு மேலேயுமே அந்த பையன் மேலேயும் தான் இருக்குது. அந்த உண்மை என்னவா இருக்கும்?